வணக்கம் நண்பா. மற்றவங்க உங்களை புறக்கணிக்கிறாங்கன்னா வருத்தப்படாதீங்க. மற்றவங்க துணை இல்லாம எப்படி வாழ்றதுன்னு உங்களுக்கு காலம் சொல்லித் தருதுன்னு அதை எண்ணி சந்தோஷப்படுங்க. எப்பொழுதுமே தனியா வாழ்ற ஒரு மனுஷன்தான் ரொம்பவும் வலிமை வாய்ந்த மனுஷனா இருப்பான். கூட்டத்தோட கூட்டமா வாழ்ற ஒரு மனுஷனுக்கு வலிமைன்றது தேவை கிடையாது. ஆனா தனியா வாழ்ற ஒரு மனுஷனுக்கு தான் வலிமைன்றது தேவைப்படுது. அதை வளர்த்துக்கோங்க. ஒரு மனிதனின் சிந்தனை நன்றாக இருந்தால் அவன் பேச்சு நன்றாக இருக்கும். பேச்சு சரியாக இருந்தால் வாழ்க்கையை பற்றி அவன் புரிதல் சரியாக இருக்கும். அவன் புரிதல் சரியாக இருந்தால் அவன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். பிளப்பதற்கு மிகவும் கடினமான பாறைகளை ஒரு மரத்தின் வேர் பிளந்துவிடும். அதேபோல் எத்தனை பெரிய தடைகளாக இருந்தாலும் அதை தகர்த்து எறியலாம் உன்னிடம் தன்னம்பிக்கை இருந்தால். எனவே தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். தூரத்தில் இருந்து பார்க்கும்போது நாயும் நரியும் ஒரே மாதிரி இருப்பது போல்தான் தோன்றும். அருகில் சென்று பார்த்தால் நாயை விட நரி அழகாக இருப்பது போல் தோன்றும். சில காலம் பழகினால்தான் தெரியும் நரியின் தந்திரமும் நாயின் நன்றியும். அதே போல்தான் இங்கு சில மனிதர்களும் நல்லவர்கள் போல் நடித்து நமது வாழ்க்கையில் சூழ்ச்சிகளை செய்கின்றனர். அவர்களை கண்டறிந்து அவர்களிடமிருந்து விலகி இருப்பது நல்லது. ஒவ்வொரு தவறும் பாடம் என்று நினைக்கும் மனிதன் அதை திருத்திக் கொண்டு அவன் செய்யும் தவறுகளை முன்னேற்றத்திற்கான படிக்கட்டுகளாக மாற்றுகிறான். தவறுகளிலிருந்து பாடம் எதுவும் கற்காத மனிதன் செய்த தவறுகளையே திரும்பி திரும்பி செய்து தனது வாழ்க்கையில் தோற்கிறான். உங்களுக்கு மன நிம்மதி வேண்டும் என்றால் தவறான விஷயங்களை கேட்காமலும் பார்க்காமலும் பேசாமலும் இருந்தால் போதும். மகிழ்ச்சி வேண்டுமென்றால் சரியான விஷயங்களை சிந்தித்தால் மட்டும் போதும். வாழ்க்கை உனக்கு அனுபவம் எனும் பாடத்தை கற்றுத் தருகிறது. படித்து கற்கும் ஒரு விஷயத்தை விட வாழ்க்கை அனுபவங்களே உங்களை வலிமையாக்கும். அந்த அனுபவமே வாழ்க்கையில் நீ முன்னேற உதவுகிறது. நம் கண்ணீரை மற்றவர்கள் துடைப்பார்கள் என்று நினைத்து ஏமாந்த பின்பு நாமே நம் கைகளால் கண்ணீரை துடைக்கும் போதுதான் நம் மனதில் தெளிவு பிறக்கும். நான் தனித்து வாழும் சிங்கம் போன்றவன் என்னும் துணிவும் பிறக்கும். உலகில் கோடிக்கணக்கான மனிதர்களில் ஒருவராக ஒன்றும் செய்யாமல் வாழ்வதை விட உலகமே அண்ணாந்து பார்க்கும் பெரிய மனிதனாக மாற வேண்டும். தன் நல்ல எண்ணங்களாலும் செயல்களாலும் மற்றவர்களிடம் அன்பு செலுத்தும் மனிதனே பிறர் மனதில் என்றும் நீங்காத இடத்தை பிடிக்கிறான். வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் அமைவது உனக்கு சரியானதாக இருக்காது. ஆனால் அமைவதை சரியானதாகவும் சிறப்பானதாகவும் மாற்றும் வல்லமை உன்னிடமே இருக்கிறது. உங்களால் மற்றவர்களுக்கு எதுவும் கொடுத்து உதவும் வசதி இல்லை என்றால் கவலைப்படாதீர்கள். மற்றவர்கள் வாழ்க்கையில் ஆறுதலாகவும் அவர்கள் கண்ணீர் துடைக்கும் மனிதனாகவும் வாழ்வதே ஒரு சிறந்த குணம்தான். இந்த குணம் உங்களிடம் இருந்தால் அதை தொடர உங்களுக்கு தேவையான செல்வம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். தன்னிடம் உள்ள குறைகளை தேடுபவன் தன் மனதில் தெளிவடைகிறான்.
பிறரிடம் இருக்கும் குறைகளை தேடுபவன் மனதில் மேலும் பல குழப்பங்களையே உருவாக்குகிறான். எனவே உன் குறைகளை கண்டறிந்து அதை சரி செய்யும் முயற்சியில் இறங்கினால் வாழ்க்கையில் முன்னேறலாம். அறிவு உங்களுக்கு பெரிய பதவிகளையும் அதிகாரத்தையும் தரலாம். ஆனால் அன்புதான் உங்களுக்கு மரியாதையை தரும். அதனால் மற்றவர்களுடன் அன்பாக பழகத் தொடங்குங்கள். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக மாறும். ஒருவரை நீ எவ்வளவு ஆழமாக நேசித்தாலும் அவர்களது சுதந்திரத்தில் நீ ஒருபோதும் தலையிடக்கூடாது. பல சமயங்களில் மனிதன் அன்பை விட தனது சுதந்திரத்தையும் தன்மானத்தையும் தான் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கிறான். அன்புடன் கூடிய சுதந்திரமே உறவுகளை சிறப்பானதாக மாற்றும். இந்த உலகில் நீங்கள் சரியாக நடந்து கொள்ளவில்லை என்று வெறுப்பவர்களை விட அவர்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளவில்லை என்று வெறுப்பவர்களின் எண்ணிக்கைதான் அதிகம். உங்கள் குணத்தை என்றும் நீங்கள் மாற்றிக்கொள்ளாதீர்கள். உங்கள் குணம் தெரிந்து உங்கள் பக்கத்தில் இருக்கும் சில பேர்தான் உங்கள் வாழ்க்கைக்கு என்றும் உதவியாக இருப்பார்கள். மற்றவர்கள் எல்லாம் போலியானவர்கள். எவரையும் எடுத்த எடுப்பில் மதிப்பிட்டு விடாதீர்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவ குணம் இருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்திறமை இருக்கும். ஒவ்வொருவர் கடந்து வந்த பாதையும் மாறுபட்டது. அதை அறிந்து கொள்ளாமல் ஒருவரை மதிப்பிடுவது தவறானது. எங்கே விழுந்தீர்கள் என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விடுத்து எதனால் விழுந்தீர்கள், எங்கே நம் கவனம் இழந்தோம் என்று ஆராய்ந்தால் மீண்டும் விழாமல் இருக்கலாம். ஒரு காய்ந்த மரத்தை தண்ணீரில் மூழ்கடித்தால் அது தண்ணீரை உறிந்து அதன் எடை கூடும். அதே போல்தான் நம் மனதில் தேவையில்லாத விஷயங்களை சிந்திக்கும் போது அதன் பாரம் அதிகமாகிறது. தேவையான விஷயங்களை மட்டுமே சிந்தித்து வாழப் பழகினால் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும். தன்மேல் விழும் பொருட்கள் எல்லாவற்றையும் மக்க செய்து அழிய வைக்கும் மண் ஒரு விதை விழுந்தால் மட்டும் அதை வளர்த்தெடுத்து பெரிய மரமாக்குகிறது. அதுதான் இயற்கை. நீ முயற்சி செய்யும் போது உன்னை குறை சொல்லிக் கொண்டிருக்கும் மனிதர்கள்தான் நீ வென்ற பின்பு இவர் போல் யார் என்று பாராட்டவும் செய்வார்கள். எனவே விமர்சனங்களை கண்டுகொள்ளாமல் வெற்றியை நோக்கி உனது முயற்சியில் மட்டுமே கவனம் செலுத்தினாலே போதும். அதுவே உங்களுக்கு வெற்றியை தரும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.